இது ThagavalThuli. பழமொழி 31, தாமரை இலை தண்ணீர் போல. இந்த பழமொழிக்கான விளக்கம், நமது வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய உறவு முறையோடும் மற்றவங்கக்கிட்டையும் நாம் எப்படி பழக்கம் வச்சுக்கணும் அப்படிங்கிறத எடுத்துரைக்கிறது தான் இந்த பழமொழி. எத்தனையோ விதமான இலைகளும் தாவரங்களும் இந்த உலகத்துல இருக்கு. அவரை இலை, பரங்கி இலை, பூசணி இலை, வெத்தலை, இப்படி எத்தனையோ இலைகள் இருக்கு. ஆனா அது மீது தண்ணீர் பட்டுச்சுன்னா நீண்ட நேரம் அதுலேயே அந்த தண்ணீர் நிற்கும். நாம அந்த இலைகள் மீது தண்ணீரை தெளிச்சா கூட அதன் மீது இருந்து தண்ணீரை நிறுத்தி வைக்க முடியும். ஆனா தாமரை இலை மீது மட்டும் தண்ணீர் பட்டுச்சுன்னா இலையின் மீது நீர் ஒட்டாது. ஒரு துளி நீர் விழுந்தாலுமே அது வழுக்கிக்கிட்டு போய் கீழே விழுந்துரும். தாமரை இலையினுடைய மேற்புறத்துல மெழுகு போன்ற தன்மை இருக்கு. அதனால தான் அதை மேல தண்ணீர் ஒட்டுறது கிடையாது. அதனால தான் தாமரை இலை தண்ணீருக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த பழமொழியில பதிச்சிருக்காங்க. தாமரை இலையில பட்ட நீர் நம்மளுடைய உறவு முறைகளுக்கு ஒரு வழிகாட்டியா இருக்குது. நமது உறவினர்கள் சிலர்கிட்ட நாம நெருங்கி பழக முடியாது. அவங்க பெருந்தன்மை இல்லாதவங்களா இருக்கலாம். நம்மளுடைய பிரச்சனைகளை மனம் விட்டு பேசுனா அதை பெருசாக்கி மற்றவங்க கிட்ட பிரபலப்படுத்தி விடுவாங்க. அப்படிப்பட்டவங்க கிட்ட நாம நம்ம பத்தின தகவல்களையும் ரகசியங்களையும் சொல்லாம தேவையானதை மட்டும் சொல்லணும். சொல்லாம விட்டாலும் நமக்கு பிரச்சனை அப்படிங்கிறது வரும். அது மாதிரியான சமயங்கள்ல அவங்க கிட்ட உதவி கேட்டா, நீ முன்னையே இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லலையே அப்படின்னு கோபப்படுவாங்க. அதனாலதான் தாமரை இலை தண்ணீரை போல விஷயத்தை பட்டும் படாமலும் அவங்க கிட்ட சொல்லணும். இந்த கருத்துல தான் தாமரை இலையில் பட்ட தண்ணீர் போல அப்படிங்கிற பழமொழியை சொல்லி வச்சாங்க.